நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேலே இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பயிற்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மீன ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, குருவனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி எது அப்படின்னா மீன ராசி. பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒரு விஷயம் இருக்குங்க, மீன ராசி அன்பர்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் அவங்களை இழக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு நல்ல மென்டாராக இருப்பாங்க, நம்மளுக்கு நிறைய விதத்தில் புத்திமதி சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க, ஃபிசிக்கலி சப்போர்ட் பண்ணுவாங்க, மென்டலி சப்போர்ட் பண்ணுவாங்க, மாரலி சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா விதத்துலையும் ஒரு மீனராசி ஃப்ரெண்டு இருந்தாங்க அப்படின்னா எல்லா ஆங்கிளையும் எல்லா ஏரியாவையும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்க, எல்லா விதத்துலையும் சப்போர்ட் அப்படின்றது பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம சனியா இருக்கு. கும்பத்துலேருந்து மீனத்துக்கு தான் சனி பகவான் பயிற்சி ஆகுறார்.
அப்ப ஜென்ம சனி ஜென்ம சனி என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய புத்திசாலி, நல்ல வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணக்கூடியவங்க, நல்ல நிறைய பேருக்கு பல பேருக்கு மென்டாரா இருக்கக்கூடியவங்க, ஜென்ம சனி நம்ம புத்தியை கிறுக்கு பிடிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுக்கு யார் ரொம்ப நல்லது செய்யறாங்களோ, யார் வந்து நம்ம கூட இருந்தா நல்லதோ, யார் வந்து ரொம்ப பெஸ்டியா பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாங்களோ அவங்கள தேவையில்லாம சந்தேகப்பட்டு பகச்சிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துரும். புரியுதுங்களா? இது ஃப்ரெண்ட்ஷிப்ல மட்டும் இல்லைங்க, ரிலேஷன்ஷிப்லயும் அப்படிதான். சொந்த பந்தங்கள்லயும் யார் நம்மளுக்கு உண்மையாவே நல்ல சொந்தமோ அந்த சொந்தத்தை வந்து நம்ம சந்தேகப்பட்டு தேவையில்லாம பேசி இரிட்டேட் ஆகி அவங்க கூட சண்டை போட்டு, இல்ல சண்டை போடாம தானா ஒதுங்கிடுறது, இப்படி ஏதோ ஒண்ணு கிறுக்குத்தனம் பண்ணி அந்த ஒரு நல்ல சவகாசம் நல்ல ரிலேஷன்ஷிப்பை இழந்துரும். புரியுதுங்களா? இது வந்து சொந்த பந்தங்கள்லயும் நடக்கும், ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் நடக்கும், நெய்பர்ஸ்லேயும் இப்படி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ஜென்ம சனி ஃபர்ஸ்ட் கிறுக்கு பிடிக்க வைப்பார். ரெண்டாவது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ஒரு குழப்ப நிலை, ஒரு மந்த நிலை, ஒரு இனம் புரியாத பயம், முதல்ல ஒரு மந்த நிலையை ஏற்படுத்துவார். அந்த மந்தம் அப்படின்றது என்னன்னா, both physically and mentally sluggishness. நம்ம ஓடி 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 வேலை செய்யக்கூடியவங்க, ஓடி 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 சம்பாதிக்கக்கூடியவங்க, ஆஹ் அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து இப்போ ஓடுறதே பிடிக்காது. வீட்டில் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், கம்முன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். பெருசாக வேலையில நாட்டம் இல்லை, எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் அட போடா, என்னடா இது எவ்வளோதான் ஓடுறது அப்படின்ற மாதிரி என்னோட இன்ட்ரெஸ்ட்லாம் எங்கே போய் நான் அடமானம் வச்சேனே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஒரு இனம் புரியாத பயம், குழப்பம் இதெல்லாமும் வர்றது உண்டு. சரிங்களா? ஸோ ஜென்ம சனி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏற்படுத்துவார். பொதுவாக இந்த மீனத்துக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of eleven and twelve, அதாவது லாபாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். அவரு ஒன்னாம் பாவம், அதாவது லக்னத்துல வர்றதுனால இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். சரி, இப்ப சனியினோட பார்வை ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? சனி வந்து மூணாம் பாவத்தை பாக்குறாரு, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல. இவ்வளவு நாள் நான் ஒரு பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருந்தேங்க. இந்த பிசினஸ்ல பார்ட்னர் யாரு அப்படின்னா எங்க தம்பி தான் வந்து பார்ட்னர். அப்படிப்பட்ட பர்சன் என்னன்னு தெரியல, மொத்தமா பிசினஸ்ல ஒரு பெரிய லாஸை ஏற்படுத்திட்டான். என் பிசினஸை விட்டு எனக்கு வேணவே வேணாம், எனக்கு பிரிச்சு கொடு, நான் தனியா போறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டேங்க நானு, இவ்வளோ கஷ்டப்பட்டேன், திடீர்னு அவன் எனக்கு பிரிச்சு கொடு, நான் தனியா போறேன்றான், என்னை வந்து மொத்தமா முதுகுல குத்திட்டா அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். நம்மளோட தைரியம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க அப்படியே குழஞ்சு போய் நிற்கும். நம்ம தைரியமான பர்சனாலிட்டி தான். இப்போ இன்னும் எது செய்யறதுக்கும் எனக்கு தைரியம் இல்லைங்க, எது செய்யறதுக்கும் எனக்கு நம்பிக்கை இல்லை, எது செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு நான் லட்சம் முறை யோசிக்கிற மாதிரி இருக்கு, எது செய்யறதுக்கும் பிடிக்கல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்துவார் சனி பகவான் மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால. அதுக்கடுத்து சனி பகவான் இவர் நல்லா இருந்து பார்த்தா பரவாயில்ல, ஜென்ம சனியா இருந்து பார்க்கறதால அந்த பார்வையினோட வீரியம் அப்படின்றது நல்லதா அமையாது, நெகட்டிவா போய் நிற்கும். ஓகேங்களா? இந்த குரூர பார்வை, வக்ர பார்வை அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பார்வை. சரி, சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தை ஜென்ம சனியா இருந்து பார்க்குறாரு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பெருசா வந்து பஞ்சாயத்து.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிருக்கும். கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து மீனராசி லேடியாக இருக்கீங்க, அப்படி இல்லை மீனராசி ஜென்ஸாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் மீனராசி ஹஸ்பண்டு, உங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. என்னோட தகுதிக்கு இவளுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. என்னோட அறிவுக்கோ என்னோட திறமைக்கோ என்னோட புத்திசாலித்தனத்துக்கோ என்னோட ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனைக்கும் என்னோட சமயோஜித சமயோஜித புத்திக்கோ என்னோட பகுத்தறிவுக்கோ என்னை ஆஸ்திரேலியாவில் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், தெரியாமல் இவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ நீங்களா ஒன்று நினச்சிட்டு நீங்களா வந்து பேசுவீங்க. புரியுதுங்களா? உண்மை என்னன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க அம்ஜிக்கரையில் கூட கேட்டிருக்க மாட்டாங்க, அது வேற. ஆனால் நம்மளுக்கு அப்படி ஒரு நினப்பு வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏற்படுத்துவார். ஒரு எக்ஸாகரேஷன். நான் வந்து புத்திசாலி தான், ஆனால் எல்லாம் அந்த ஊரில் இந்த ஊரில் கேட்குற அளவுக்கு அப்பேற்பட்ட ஒரு மேதாவி ஜீனியஸ்லாம் கிடையாது. ஆனால் எனக்கு அப்படி தோணும், நான் அதீத புத்திசாலி, உலகத்திலேயே ஒரே ஒரு ஜீனியஸ் இருக்கானா அது நான் மட்டும்தான் அப்படின்னு எனக்கா தோணும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு சனி பகவான் ஏற்படுத்துவார். சரி, கல்யாணம் நான் அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன். கல்யாணம் பண்ணி பதினஞ்சு நாள் தான் ஆகுது. எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம். இப்போ நான் ஒன்று யோசிக்கிறேன், ஐயோ ஏண்டாப்பா இவளை கல்யாணம் பண்ணிக்கணும், எத்தனை பசங்க எத்தனை பொண்ணுங்க நம்மளை கிராஸ் பண்ணாங்க, அவங்கள யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே, இவளை தெரியாம கல்யாணம் பண்ணிட்டோமே, இவ கடைசி வரைக்கும் நம்ம கூட வாழ்வாளா, இவளுக்கும் நம்மளுக்கும் ஒத்து வருமா, இல்லை இவளை நம்ம செலக்ட் பண்ணதே வாழ்க்கையில செஞ்ச ஒரு மிகப்பெரிய தப்பா, இப்படி பெரிய லெவல்ல நம்ம யோசிப்போம். ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல நம்ம டென்ஷன் ஆகும், பெரிய லெவல்ல யோசிச்சு ஐயோ வாழ்க்கையே இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணும். புரியுதுங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால ஃபேமிலிலையும் இப்படி வரும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் இப்படி வரும், புதுசாக கல்யாணமானவங்குள்ளேயும் இப்படி வரும். அதுக்கும் மேலே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பார்ட்னர்ஸ் கிட்ட நிறைய தேவையில்லாமல் எக்ஸ்பெக்ட் பண்ணி தேவையில்லாமல் ஏமாந்து போவோம். அவங்க பார்ட்னர்ஸ் இவனேன்னு வருவாங்க போவாங்க, ஏதோ நாலு பேர்கிட்ட பேசினாங்களா, ஓ இவன் நம்மளை பற்றி தான் பேசுகிறானோ, இவனை பார்ட்னராக போட்டது தப்போ அப்படின்ற மாதிரி நிறைய மனஸ்தாபங்களை நம்மளே ஏற்படுத்திப்போம். இதெல்லாம் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. பார்ட்னர்ஸ் இன் எனி ஃபார்ம் ரொம்ப உஷாராக இருங்க. இல்லைன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிசல் அப்படின்றது ஏற்படும். இதனால் தொழிலில் பாதிப்பு, தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, தொழில் அப்படியே ஸ்டேசஸ் ஆகிறது, தொழில் வந்து முடங்குறது, அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி பகவான் பத்தாம் பாவத்தை பார்க்குறாரு. ஜென்ம சனியா இருந்து அவரோட குரூர பார்வை பத்தாம் பாவத்துல விழுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் ரீதியான இடத்துல, முக்கியமா தொழில் செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் பதினஞ்சு வருஷமா அதே இடத்துல தான் வேலை செய்யறேன். இப்போ என்னோட ஹையர் அஃபிஷியல் இருந்தாங்க, அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க, புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கும் எனக்கும் பெருசாக வந்து சரிப்பட்டு வரல. எனக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃப்ளிக்ட்ஸ் ஒரு அப்படியே புகஞ்சிட்டே இருக்கு, அப்படி வரலாம்.
பதினஞ்சு வருஷமா அதே இடத்துல தாங்க வேலை செய்கிறேன். அந்த என்னோட ஹையர் அஃபிஷியலுக்கும் எனக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுங்க. இப்போ என்னவோ தெரியல, அவங்களுக்கு என்ன திடீர்னு வந்து பிடிக்காம போயிடுச்சு. எனக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எது செஞ்சாலும் அவங்க குத்தம் தான் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படியும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட சக ஊழியருங்க என் கூட தான் வந்து ஏறக்குறைய அஞ்சு வருஷமா நானும் அவங்களும் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். We both are say we both are travelling on the same boat அப்படின்னு சொல்லலாம். We both are sailing on the same boat அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்குள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இருந்துச்சு. இல்லை எங்களுக்குள்ள பெருசாக ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, பெருசாக முரண்பாடான கருத்துக்களோ இல்லை, மனமுட்டங்களோ இல்லை. இப்போ என்னவோ தெரியல, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடான கருத்துக்கள் வருது, மனசஞ்சலங்கள் வருது, ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் வருது, கூடவே இருந்து எனக்கு ட்ராப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலவிதமான சஞ்சலங்களும் ஒரு சங்கடங்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு சனி பகவான் பத்தாம் பாவத்தை பார்க்கறதுனால. ஓகேங்களா? ஸோ இத்தனை விஷயம் வரும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, ராகு கேது இவங்க வந்து பாருங்க மே பதினெட்டு பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து டுவெல் அண்ட் சிக்ஸ் ஓகே அப்படின்னு தான் சொல்லலாம். குரு பகவான் நாலாம் பாவம். குரு வந்து பார்த்தீங்கன்னா ராகுவை பார்வை அப்படின்றது ஒன்று இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓவர் கம் ஆயிடுங்க. சனி தான் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். அப்போ அந்த காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துகிற சனியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பசிஃபை பண்ணணும். அது பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன்? ஏதாவது ஒரு பரிகாரங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம், நல்ல தெளிவாக அமைதியாக நிதானமாக சிந்திச்சு இறை வழிபாடு அப்படின்றத வச்சு நம்ம எந்த விஷயமும் செய்யும் போது பெருசாக பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. அவசரம் வேண்டாம். உங்கள் மனசு சொல்லும் இது ரிஸ்கி வேண்டாம் அப்படின்றத நம்ம செய்யாதீங்க. அடடா ரிஸ்க் எடுக்கிறதுல எங்களுக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னா நினச்சி எது நம்ம மனசு ரிஸ்கின்னு சொல்லுதோ அதை வந்து பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவான் அவர் வந்து அவரோட வேலையை காமிச்சிடுவார். இது ஒன்று பார்த்துக்கோங்க. சரி, இப்போ பரிகாரம் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, இந்த மீனத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடை நம்ம தானம் பண்ணுறது, நல்ல வெய்ய காலத்தில் இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடை தானம் பண்ணுறது. அது ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்தா கூட போதும். அப்படி நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒத்தை படையில் வாங்கி கொடுக்கணும். ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அப்படி வாங்கி கொடுக்கலாம். இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வேற என்ன வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பைரவ வழிபாடு. சனிக்கிழமை தோறும் பக்கத்துல வந்து பைரவர் இருக்காரு அப்படின்னா அவர் பால பைரவராக இருந்தாலும் சரி, கால பைரவராக இருந்தாலும் சரி, அந்த கால பைரவருக்கோ பால பைரவருக்கோ நம்ம கருங்குவளை மலர் அப்படின்றது சாத்தி வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளியோதரை, புளியோதரையில எள்ளு நிறைய போட்டு காரம் நிறைய போட்டு நல்ல கொஞ்சம் ஸ்பைசியான புளியோதரை வச்சு வழிபாடு பண்ணி நிவேதனம் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு விநியோகம் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலபைரவாஷ்டகம் அப்படின்னு ஒன்று இருக்கு.
இந்த காலபைரவ அஷ்டகம் வந்து பார்த்தீங்கன்னா முடியும் போது காசிகா புராதிநாத காலபைர வம்பஜே அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டான்ஸாவும் முடியும். அந்த காலபைரவ அஷ்டகம் பாராயணம் பண்றது அப்படின்றது முடியும் அப்படின்னா தினமுமே காலபைரவ அஷ்டகம் பாராயணம் பண்ணலாம். முடியாது அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி போது பாராயணம் பண்ணலாம். சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணலாம். இது எது பண்ணாலும் உன்னதமான பலன்களை கொடுக்கும். அப்ப என்னங்க, ஜென்ம சனி எங்களை கெடுக்கவே மாட்டாரா? மாறுதெல்லாம் சூப்பரா எங்களுக்கு சூப்பர் டூப்பர் ஜாக்பாட் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து எங்களை ஓஹோன்னு வாழ வைப்பாரா? அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு கெட்டது நடக்கணும் அப்படின்னு விதி இருக்கு அப்படின்னா அது நடந்தே தீரும். ஒரு பெரிய லெவல்ல கெட்டது நடக்காம சின்னதா பரவாயில்ல ஓகே அப்படின்னு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி சனி பகவான் சில விஷயங்களை செஞ்சுட்டு போயிடுவாரு. பெரிய லெவல்ல நம்மளை ரோஸ்ட் பண்ணி டோஸ்ட் பண்ணி நம்மளை வறுத்து எடுத்து நம்மளை படுத்தி எடுத்து படிப்பினையே கொடுக்க மாட்டாரு. சும்மா ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டன்ட்டை வச்சு ஒரு படிப்பினையே கொடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த பரிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கும். ஆக மொத்தம் இவ்வளோ விஷயம் நாங்கள் அட்வைஸ் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மீனம் ஜென்ம சனியை ஸ்மூத்தாக கடந்துடலாம். வாழ்த்துக்கள்.